பிரசாதம் இன்னும் குடிக்கலயா ராத்திரி எல்லாம் ஊரை சுத்த வேண்டியது காலையில பத்து மணி வரைக்கும் சுத்தூங்க வேண்டியது படிச்சரி சீக்கிரம் குடிச்சுக்கல இப்படி எங்க காணும் இன்னும் தூங்குற சத்யா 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 அது சரி இன்னும் படுத்துக்கிட்டுதான் இருக்கிய படிக்கிற பொண்ணு காலையில எழுந்து குளிச்சுட்டு ரெடியா இருப்பியா என்னமோ பறி கொடுத்த மாதிரி படுத்துட்டு இருக்க உம் என்ன நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு உட்காந்துக்கிட்டு இருக்க சீக்கிரம் குளிச்சுட்டு வாமா வாங்கலாயிரு சார் ஹலோ உட்காருங்க என்ன சார் இந்த பக்கமே காணும் ஒண்ணு இல்ல கோர்ட்ல கொஞ்சம் வேலை வந்துச்சு சிங்கப்பூர்ல இருந்து வீட்டுக்காரர் லெட்டர் போட்டாரா இல்ல சார்

இங்க தான் இருக்காரு கூப்பிட்டுமா கொஞ்சிருங்க ஹலோ ஹாய் குட் மார்னிங் ஃபைன் ஹ அம் அந்த டாக்குமெண்ட் அனுப்பி இருக்கனே ஓ ஐசி ஐசி போ ஐசி பைன் ஓகே பெஸ்ட் ஆஃப் லக் थैंक உங்க வீட்டுக்காரருக்கு இருக்க நூறு இப்பதான் பேசிட்டு இருந்தோம் அதுக்குள்ள அவதி நே ஃபோன் அவரே வராரமே ஆமா கேங்கிட்ட கூட சொன்னாரு

இங்கேயே வச்சிட்டு போயிட்டாரு சத்தியா போற வழியில இதை லாயர் வீட்டுல கொடுத்துட்டு போமா வேற யாத்துக்கிட்டே அது குடுத்த காலேஜுக்கு நேரமாச்சு மருந்துமா அவர் வயசுக்கா தான் இருக்கும் குடுத்துட்டு போமா சத்தியா இப்பதான் உனக்கு வழி தெரிஞ்சதா படிக்க வேண்டியதா பதிலா

కూడా వారా ఆంటీ నా కాలేజ్ పరమా ఆంటీ నాకు భయం మార్క్ ఆంటీ మా శత్రువులా ఇలా అమ్మ కొన్ని అవ్వదు ఉనికి భయం మారినా ఆంటీకి ఫోన్ పడినా ఇలా వీటికి వా என்னமா என்ன ஐயாவ வகானா பதினோரு மணிக்கே பிளேன் வரும்னு சொன்னீங்க ஏமா ஒருவேளை பிளேன்லயே ஏதாவது வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டீயா कस्टमஸ் செக்கிங் அது இதுன்னு முடிச்சிட்டு வர வேண்டமா அது கஷ்டம் தான் ஐயா வந்தாங்க ஐயா வந்தாங்க என்ன இது இப்படி அழிச்சி போயிட்டீங்க என்ன பண்டாரி சொல்ல நல்லா இருக்க இன்னும் உனக்கு கல்யாணம் ஏர்போர்ட்ல சொன்னீங்களே உனக்கு ஒரு வெளிநாட்டு மருமகன் மக்கப்பட்டு என்ன பண்ணிக்கிறேன் என்னங்க வந்ததும் வராது விருதை போற ஆரம்பிச்சுட்டீங்க சார் நம்ம சத்தியம் ஒரு போட்டோவை வேதாண்ட பார்த்த இருந்து சச்சா அவள் தமிழ்தான் கொடுத்து பின்பற்றம் இருக்கிறாரு அவன் உயிர்க்குதான் தனி சொன்ன நிச்சய காத்து இங்கதான் நடக்கக்கூடாது அதுக்காகவே நான் முன்னாடி புறத்து வந்துட்டேன் லாயா சார் நீங்க தான் கூட இருந்து இவ்வளவு பண்ணணும் ஓகே அதுக்கு எல்லாத்தையும் பிரமாதமா நடத்திடும் சார் சம்பந்தி இருக்கான சிங்கப்பூர்லயும் ஒரு பெரிய பிசினஸ் சார் அவருக்கு மலேசியா ஹாங்காங் தாய்லாந்து ஜப்பான் எல்லாருக்கும் பிசினஸ் இருக்குறா உங்க அப்பா சிங்கப்பூர்ல மாப்பிள்ள பாத்துட்டு வந்திருக்காரு படுத்துட்டு இருக்கே சொல்லுவேன் நான் என்ன பெண்ணு சொல்லுவேன் என் மகளா இப்படி நடந்தா வேண்டாம் எனக்கு இப்படி ஒரு மகள வேண்டாம் யாருமாவது சொல்லி ஏன் வீடை வாங்குற

சார் <laughs>